ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் பதினாறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி மாத சங்கடகர சதுர்த்தி. மகிமைகள் நிறைந்த மாசி சங்கடகர சதுர்த்தி விரதம். இதை எடுத்தோம் அப்படின்னா நித்திய சுமங்கலி வரம் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். முழு முதற் கடவுளான விநாயகரை வணங்கி மஞ்சள் கயிறை மாற்றிக்கலாம். காலம் முழுவதும் சுமங்கலியாக வாழக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது முன்னோர்களோட வாக்கு. மாசி கயிறு பாசி ஏறும் வரை நிலைக்கும். மாசி கயிறு பாசி படியுங்கிறது கிராமங்களில் சொல்லக்கூடிய ஒரு பழமொழி. அது என்னன்னா, மாசி மாதம் விரதம் இருந்து நம்ம மாற்றிக்கொள்ளும் மஞ்சள் கயிறு பாசி படரும் வரை நம் கழுத்தில் நிலைத்திருக்கும் அப்படிங்கிறது இதோட அர்த்தம். மாசி மாத சங்கடகர சதுர்த்தி போது விரதம் இருந்து மஞ்சள் கயிறு மாற்றும் பழக்கம் இன்றளவும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. சங்கடம் அப்படின்னா துன்பம், ஹர அப்படின்னா அழித்தல்ங்கிறது பொருள். சங்கடகர சதுர்த்தி தினத்தில் விரதமிருந்து வழிபட்ட அனைத்து துன்பங்களும் விலகும். அதுவும் மாசி மாதத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு இருக்கக்கூடிய விரதம் துன்பங்கள் அனைத்தையும் போக்கும் வல்லமை உடையது. நம்ம பூவும் பொட்டுமாய் மஞ்சள் முகத்தோட தீர்க்க சுமங்கலியாக வாழ்வதை அனைத்து பெண்களும் நம்ம விரும்புவோம் இல்லையா? சுமங்கலியாக வாழக்கூடிய பெண்களையே சமுதாயத்தில் மங்கள காரியங்களில் முன்னிறுத்துவாங்கங்கிறது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். எல்லா பெண்களுக்கும் நீண்ட சுமங்கலி பாக்கியம் கிடைப்பதற்கும் கணவன் நீண்ட ஆயுளோட வாழ்வதற்கும் ஒரு பெண்ணின் ஜாதக ரீதியான மாங்கல்ய ஸ்தானம் பலம் பெற்றிருக்கணும். சங்கடகர சதுர்த்தி விரதம் சிவ ச சக்தி சிவத்தோட ஐக்கியமாவதால் இம்மாதத்தில் திருமணம் நடத்த பெற்ற தம்பதியர்கள் நீண்ட ஆயுளோட நிறைந்த திருமண வாழ்க்கையை பெற்று வாழ்வாங்க. மாசி மாதம் விரம விரதம் இருந்து மாற்றிக்கொள்ளும் மஞ்சள் கயிறு பாசி படரும் வரை நம் கழுத்தில் நிறைத்திருக்குங்கிறது நம்பிக்கை. மாசி மாத சங்கடகர சதுர்த்தி தினத்தில் நாளைய தினத்தில் திருமணமான பெண்கள் விரதமிருந்து மஞ்சள் கயிறை மாற்றிக்கலாம். இதனால் உங்கள் கணவரோட ஆயுட்காலம் அதிகரிக்கும், நித்திய சுமங்கலி வரம் நமக்கு கிடைக்கும். நாளைய தினம் பார்த்தீங்கன்னா சங்கடகர சதுர்த்தி சுபமுகூர்த்த நா சுபமுகூர்த்த நாள். நாளைய தினம் ராகு காலம் பார்த்தீங்கன்னா மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்குது. யமகண்டம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுலேருந்து ஒன்றரை, குளிகை மூணுலேருந்து நாலரை வரைக்கும் இருக்குது. நீங்கள் மாலை நேரத்தில் நீங்கள் வந்து தாலிக்கயிறு மாற்றுவதுங்கிறது ரொம்ப உத்தமமான ஒன்று. நாளைய தினம் வந்து அதிகாலை நாளை ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை பன்னெண்டு ஒன்று வரைக்கும் திருதி இருக்குது. அதுக்கப்புறமே நாளைய தினம் முழுவதுமே சதுர்த்தி இருக்குது. நல்ல நேரம் பார்த்து நீங்கள் மாற்றிக்கோங்க. அது மட்டும் இல்லை, நாளைய தினம் வந்து சந்திராஷ்டமம் யாருக்கு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அவிட்டத்துக்கு இருக்குது. அதாவது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஒன்று ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் அவிட்டம், அதுக்கப்புறம் சதய நட்சத்திரக்காரவங்களுக்கு நாளைக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. நாளைய தினம் அமிர்தாதி யோகம் பார்த்திங்கன்னா காலை ஆறு முப்பது முப்பத்தி மூணு வரைக்கும் மரண யோகம் இருக்குது. அதுக்கப்புறம் அமிர்த யோகம் இருக்குது. இதையும் பார்த்துக்கோங்க. இந்த நேரத்தை தவிர்த்து நீங்கள் மாற்றிக்கலாம். நல்ல நேரம் கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஒன்று முப்பதுலேருந்து இரண்டு முப்பது, மாலை ஒன்று முப்பதுலேருந்து இரண்டு முப்பது.
காலையில் நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலைல ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது, மாலை மூணு முப்பதுலேருந்து நான்கு முப்பது. இந்த நேரம் வந்து நல்ல நேரமாக இருக்குது. நீங்கள் மாலை நேரத்தில் மாற்றிக்கொள்வது சிறப்பு. இந்த ராகு காலம், யமகண்டம், குளிகை நேரத்தை தவிர்த்து நீங்கள் சரடு மாற்றிக்கலாம். பொதுவாகவே தாலி கயிறை நம்ம அடிக்கடி மாற்றக்கூடாது. கயிறு பழுஸ் பழசாகி மங்கும் தன்மை வந்தால் அதை மாற்றிக்கலாம். பொதுவாகவே வருடத்தில் இரண்டு முறை நீங்கள் தாலி சரடை மாற்றிக்கலாம். ரொம்பவே மதிப்புமிக்க அந்த தாலி கயிற்றை திங்கள், செவ்வாய், வியாழக்கிழமையில மட்டும்தான் மாற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் வந்து வெள்ளிக்கிழமையில மாற்றலாம்னு சொல்லுவாங்க. ஆனால் திருமாங்கல்யத்தை வெள்ளிக்கிழமையில மாற்றக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நாளை தினம் மாசி சங்கடகர சதுர்த்திங்கிறதுனால நாளை தினம் நிச்சயம் மாற்றிக்கலாம். திருமாங்கல்யத்தை வந்து மாற்றும் பொழுது மற்றவங்க யாரும் பார்க்கக்கூடாது. அது ரொம்ப முக்கியமான ஒன்று. இன்னும் சொல்லப்போனால் பெற்ற தாய் கூட பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க நம்முடைய முன்னோர்கள். ஆனால் பழக்கம் இல்லாதவங்க அம்மாவோட துணை இல்லாமல் மாற்ற முடியாது. அம்மா வச்சு நீங்கள் மாற்றிக்கலாம். விரைவில் நீங்கள் வந்து இதை வந்து பா தானாகவே நீங்கள் தாலி கயிறு மாற்றத்துக்கு பழகிக்கோங்க, அதுதான் நல்லது. பதினாறு திரிகளை கொண்டது தான் ஒரு திருமாங்கல்ய கயிறு. நம்ம திருமாங்கல்யத்தை பிரம்ம முகூர்த்தமான அதிகாலை வேளையில் மாற்றுறது நல்லது. பெண்கள் காலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு வீட்டு பூஜை அறையில் கிழக்கு திசை நோக்கி உட்காந்துக்கிட்டு உங்கள் கழுத்தில் உள்ள பழைய தாலி கயிற்றை கழட்டாமல் முடிச்சுகளை மட்டும் அவிழ்த்து அதில் உள்ள குண்டுகள், புது தாலி இதெல்லாம் எடுத்துட்டு இதெல்லாம் எடுத்து நீங்கள் கயிறில் கோத்துக்கோங்க. கழு அதுக்கப்புறம் இதை கழுத்தில் போட்டதுக்கப்புறம் தான் நீங்கள் பழைய கயிற்றை வந்து நீங்கள் கழட்டணும். கழட்டின அந்த பழைய கயிற்றை உங்கள் வீட்டிலோட பக்கத்தில் ஏதாவது ஒரு குளம், குட்டை அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீர்நிலைகளில் சேர்த்துடுங்க. திருமாங்கல்யத்தில் அனைத்து குண்டுகளையும் கோர்த்து விட்டதுக்கப்புறம் நீங்கள் இடும் முடிச்சு வந்து இடது நெஞ்சு பக்கத்தில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் மஞ்சள் நீரை கரைச்சி வச்சுக்கோங்க. உங்கள் கழுத்தில் கட்டிய திருமாங்கல்ய குண்டுகளை ஏழு இல்லைன்னா ஒன்பது முறை அதில் தேய்ச்சி எடுக்கணும். அதுக்கப்புறம் பூஜை அறையில் உள்ள அனைத்து தெய்வங்களையும் வழிபட்டுட்டு உங்கள் திருமாங்கல்யத்திற்கு குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. பொட்டை வச்சுக்கும் போது காயத்ரி மந்திரம் சொல்வது சிறப்பு. திருமாங்கல்யத்தை மாற்றின மாற்றிய தினத்தன்னைக்கு மாலையில் குடும்பத்தோடு ஏதாவது ஒரு அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இதை வந்து நீங்கள் ரெகுலராகவே செஞ்சுக்கிட்டு வாங்க. இது செய்யறதுனால நிச்சயமாக உங்களுடைய சுமங்கலி பாக்கியம் பலம் பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி திருமணமான பெண்கள் நிச்சயம் மஞ்சள் பூசி குளிக்கிறதுக்கும் நீங்கள் வந்து பழகிக்கணும். அந்த காலத்துலேருந்து வந்து மஞ்சள் தேய்த்து மஞ்சள் பூசி குளித்து வந்தார்கள் தாலிக்கும் முகத்திற்கும். ஆனால் இன்றளவு வந்து இப்போது நிறைய குறைஞ்சிட்டு வருது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வந்து கழுத்தில் உள்ள தாலிக்காவது மஞ்சள் தேய்த்து நீங்கள் வந்து குளிக்கிற பழக்கத்தை வச்சுக்கணும். அது வந்து ஒரு அறிவியல் சார்ந்த உண்மையும் இருக்கிறதுல, அதாவது மார்பகம் சார்ந்த நோய் எதுவுமே பாதிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க.
தாலியை மஞ்சள் கயிற்றில் போட்டுக்கலாமா இல்லை தங்க சரடில் போட்டுக்கலாமான்னா மஞ்சள் கயிற்றில் போட்டுக்கிறது தான் ரொம்ப நல்லது. ஆனால் அவங்கவுங்க வீட்டு வழக்கப்படி அவங்கவுங்க தாலி வந்து தங்கத்தில் கூட போட்டுக்கிறாங்க சரடு. அது அவங்கவுங்க வழக்கப்படி நீங்கள் போட்டுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். ஆனால் கூடுமான வரைக்கும் மஞ்சள் கயிற்றில் போடுவதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. தாலி சரடுகளாக போட்டாலும் மாங்கல்யத்தில் மஞ்சள் குங்குமம் இருக்கணும். எத்தனை சவரனில் சரடு வாங்கினாலும் அது ஒற்றைப்படியில் ஒற்றைப்படையில் இருக்கும்படி நீங்கள் பார்த்து வாங்கணும். ஒருவேளை ரெட்டைப்படையில் ரெண்டு பவுன் சரடு வாங்க வாங்கிட்டீங்க அப்படின்னா அதில் ஏதாவது ஒரு குண்டுமணி தங்கமாவது சேர்த்து நீங்கள் போடணும். மூணு ஏழு இது போல் ஒற்றைப்படையில் தாலி கொடி போட்டுக்கலாம். ஆனால் ரெட்டைப்படியில் நீங்கள் போடாதீங்க. அது வந்து ஒரு நல்ல விஷயம் கிடையாதுங்க. குடும்பத்தில் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வரும். மாங்கல்ய சரட்டில் கண்டிப்பாக போடவே கூடாதது அப்படின்னாக்கா அந்த ஊக்கெல்லாம் வந்து மாங்கல்ய சரடில் போட்டிருப்போம் பெண்கள். அந்த ஊக்கு போடவே கூடாது. சாவியையும் தொங்க விடக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை கவனிச்சுக்கோங்க. ஆடிப்பெருக்கு நாளில் தாலி மா தாலி கயிறு மாற்றுவது சிறப்பு. அதே போல் மாசி சங்கடகர சதுர்த்திலையும் மாற்றுவது சிறப்பு. ஆனால் மற்ற தினங்களில் அடிக்கடி தாலி கயிறு மாற்றக்கூடாது. அதையும் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. பெண்கள் வந்து மஞ்சள் கயிற்றுல அந்த திருமாங்கல்யத்தை கோர்த்து போட்டுக்கிட்டாலே நமக்கு பதினாறு வகை செல்வங்களும் நமக்கு கிடைக்கும். அது அது வந்து நமக்கு நன்மையும் கொடுக்கும். இருந்தாலும் உங்களுடைய வழக்கத்துப்படி நீங்கள் போட்டுக்கோங்க. நிச்சயம் இந்த ஒரு தகவலும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.